திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம், தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள்மிகு கற்பகாம்பிகை உடனாய கைலாயமுடையார் திருவடிகள் போற்றி போற்றி. இந்த சோழமாதேவி என்ற ஊர் மிகப்பெரிய சோழர்கள் காலத்தில் மிகப்பெரிய நகரமாக இருந்திருக்கிறது. ஆனால் இப்பொழுது இந்த கோயில் கற்பக கைலாயமுடையார் கோயிலானது கர்ப்பகிரகம், முன் மண்டபம், அர்த்த மண்டபம் இந்த மூணு இதோடு தான் நிலைகளோடு இருக்குது. மிகப்பெரிய கோயிலாக இருந்திருக்கிறது. சோழர்கள் காலத்தில் ராஜராஜ சோழன் 945லிருந்து 1045 வரைக்கும் உள்ள அரசர்கள் அத்தனை பேருமே இதில் கோயிலை நிர்மாணம் பண்ணியிருக்காங்க. இந்த கோயிலுடைய சிறப்பு என்னென்னா, இந்த ஊர்லேயே எல்லா நம்ம தமிழர்கள் தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா எங்கெல்லாம் 4 வேதங்கள் முழுமையாக ஓதப்பட்டு அந்தணர்கள் அந்த செயலில் ஈடுபட்டு இருந்தார்களோ அந்த ஊர்களையெல்லாம் வந்து வேதபுரி அப்படிங்கிற மாதிரி அந்த வார்த்தை உடையதாக இருக்கும். வேதங்கள் நன்றாக இங்கே திகழ்ந்திருக்கிறது என்பதை காட்டும் அந்த பெயர். அதுபோல் இந்த சோழமாதேவியிலேயும் சங்கராச்சாரிய பிரம்மசூத்திரம் என்ற சமஸ்கிருத வேதத்தை சங்கராச்சாரியார் பொருள் எழுதியிருக்கிறாரு. அதை ஒட்டி மற்றொருவரும் அதற்கு உரை எழுதி இங்கே 20 நாள் அதை வந்து தொடர்ச்சியாக உரை நடந்திருக்கிறது. அப்போது 20 நாள் ஒரு சமஸ்கிருத வேதத்தை சொல்ல அதை கேட்க மக்கள் எவ்வளவு பேர் இருந்திருப்பார்கள். சமஸ்கிருதத்தில் சொல்லலை, சமஸ்கிருதத்தில் இருந்ததை தமிழை மொழிபெயர்த்து அவர் 20 நாள் சொற்பொழிவு செய்திருக்கிறார் அப்படிங்கிறது வரலாற்றில் இருக்குது. இந்த கோயிலில் மொத்தம் 220 கல்வெட்டுகள் பல வரலாறுகளை சொல்லக்கூடியது. அந்த நாளில் அரசர்கள் வந்து நீர்ப்பாசனத்துக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தார்கள் என்பது இந்த ஊரினுடைய சிறப்பு. காவிரி ஆற்றிலிருந்து வரக்கூடிய உய்யக்கொண்டான் கால்வாய் என்பதற்கு ஒரு சபை அமைத்து நிர்வாகம் செய்யக்கூடிய அளவுக்கு இந்த ஊர் சிறப்பாக இருந்திருக்கிறது. இந்த கோயில் வந்து கைலாசமுடையார் என்ற அந்த லிங்க திருமேனியானது சதுர வடிவிலே ஆவுடையார் உடையது. அது வந்து பரிகார ஸ்தலங்கள். இந்த சதுர ஆவுடையாராக இருக்கக்கூடிய திருமேனியுடைய சிவபெருமான் கோயில்கள் பரிகார ஸ்தலங்கள்னு சொல்லக்கூடியது. அதனால் இந்த ஊரில் நம்முடைய முன்னோர்களுடைய சாபம் யாருக்கும் இருந்ததுன்னா அவர்களெல்லாம் வந்து இங்கே பரிகாரம் செய்து கொண்டாக்க நடக்குங்கிறது. இந்த அதாவது சோழ நாட்டினுடைய செம்பியன் மாதேவி, அதாவது ராஜராஜ சோழனுடைய பேரனுடைய மனைவி, அவங்க தான் இந்த கோயிலை நிர்மாணித்ததால் இந்த ஊருக்கு பேரே சோழ மாதேவி என்பது. அந்த அரசனுடைய பட்டத்து ராணிங்கிற பொருள்பட சோழ மாதேவி என்ற பெயர் வந்தது. இந்த ஊரில் நாங்கள் உமையொரு பாகன் அடியவர் திருக்கூட்டங்கிற அடியார்கள் உடைய திருக்கூட்டத்தில் ஒவ்வொரு ஆங்கில மாதத்திலும் ரெண்டாவது திங்கட்கிழமை திருவாசக முற்றோதல் நடக்குது. மூன்றாவது சனிக்கிழமை, ஒவ்வொரு ஆங்கில மாதத்திலும் மூன்றாவது சனிக்கிழமை அன்னைக்கு சுந்தரர் பெருமானுடைய திருப்பாட்டு முற்றோதுதல் நடந்து கொண்டிருக்கிறது. அவருடைய வரலாறு அடியார்கள் அத்தனை பேருக்குமே தெரியும். இருந்தாலும் இரண்டொரு வார்த்தை அதை பற்றி நான் சொல்ல முனைகிறேன். சுந்தரர் பெருமான் கைலாயத்தில் சிவபெருமான் கண்ணாடியில் பார்க்கும் பொழுது அந்த அழகான உருவத்தை சுந்தரா வா என்று கூப்பிட அது உருவெடுத்து வந்ததாக புராணங்கள் சொல்கின்றன. அந்த சுந்தரர் பெருமான் சிவபெருமானுக்கு அங்கே பணிவிடை செய்து கொண்டு அவருடைய அவருக்கு அருகில் சிவபெருமானுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சேவை செய்யக்கூடியவராக இருந்தார். ஒரு நாள் தேவியினுடைய பூங்காவனத்தில் அனிதிதை நிந்திதைங்கிற ரெண்டு தோழிகள் பூ பறிக்க செல்லும் பொழுது சுந்தரர் அவர்களை பார்த்து அன்பு வைத்தார். இது சிவபெருமானுக்கு தெரிந்ததும் உனக்கு மண்மேல் ஆசை வந்து விட்டது, அதனால் நீ பூமிக்கு சென்று அவர்கள் இருவரையும் திருமணம் செய்து கொண்டு திரும்பவும் வா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சார். அவர் தான் இங்கே திருநாவலூரில் பிறந்த சுந்தரர். அவரை அந்த நாட்டு குறுநில மன்னனாக இருந்த அரசன் தத்தெடுத்து கொண்டான். அதனால்தான் அவருடைய உருவத்தில் கிரீடமும் செங்கோலும் கையில் வச்சிருப்பார் எப்பொழுதும். மற்ற அடியார்களோட அவர் சிறப்பாக அந்த மாதிரி அரசனுக்கு தத்து போய் அரசனாகவே வாழ்ந்ததனால்தான் நாம் இப்போ சொல்லும் பொழுது கூட நாவலூர் கோன் சுந்தரர் திருவடிகள் போற்றி போற்றி என்று சொல்வோம். அப்படி ஏற்பட்ட சுந்தரருக்கு நடந்த புராண கதை நீளமானது, நிறைய சொல்லலாம். இருந்தாலும் அவர் சங்கிலியையும் பரவையா நாச்சியாராக இங்கே பிறந்த திருவொற்றியூரில் ஒருவரும் திருவாரூரில் ஒருவரும் இருந்தார்கள். அவர்கள் இருவரையும் மணந்து கொண்டு அதுக்கு திருவொற்றியூரிலிருந்து திருவாரூர் போக முனையும் பொழுது ஒரு நாள் அந்த அவர்கள் வந்து போகக்கூடாதுன்னு சொல்லும் பொழுது சத்தியம் பண்ணிட்டு போயிட்டு திரும்பி உடனே வந்துடுவேன்னு சொல்கிறாரு. ஏன்னா திருவாரூர் தியாகராச பெருமான் மீது அளவற்ற பற்று கொண்டவர் சுந்தரர். அதனால் திருவாரூர் போய் ஐயனை தரிசித்து விட்டு வருகிறேன் என்று சொல்லும் பொழுது சத்தியம் சொல்ல சொல்கிறார். அப்போது சுந்தரர் வந்து சிவபெருமானிடம் முதல் நாளே சொல்கிறாரு, நீ இன்னைக்கு இந்த கோயிலில் இருக்க வேண்டாம், அந்த என்ன போகுது மகிழ மரத்தடியில் நீங்கள் போயிடு, மகிழ மரத்துக்கு நீங்கள் போயிடுங்க, அவ கோயிலில் என்ன சத்தியம் கேட்பா, நான் சத்தியம் சொல்லிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சிவபெருமான் என்ன செய்கிறாருன்னா அவர்களுடைய கனவிலையும் போய் சொல்லிடுறார், இந்த மாதிரி நாளைக்கு இவன் திருவாரூர் போகிறான், அதை சத்தியம் கேட்டாக்க நீ இங்கே வந்து இருன்னு சொல்கிறான், நீ மகிழ மரத்தடியில் வந்து சத்தியம் செய்து கொடு அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லி கொடுத்துட்றாரு. அதனால் சத்தியம் செய்யும் பொழுது கோயிலில் வேண்டாம், மரத்துங்கீழே சத்தியம் பண்ணி கொடுங்கன்னு சத்தியம் பண்ணி வாங்கினதும் அந்த சத்தியத்தை பிறந்து இவர் ஊரை விட்டு போகும்பொழுது எல்லையில் போகல இரண்டு கண்களும் அவருக்கு குருடாகி போயிடுது. அதன் பிறகு அவர் காஞ்சிபுரத்தில் ஒரு கண்ணையும் திருவாரூரில் இன்னொரு கண்ணையும் பெற்று வாழ்கிறார். அதையெல்லாம் நம்ம அந்த பாடல்களில் படிக்கிறோம். கடைசியில் எத்தனையோ அடியார்கள் இருந்தாலும் சிவபெருமானுடைய யானையானது நாவலூர் கோன் சுந்தரருக்காக கைலாயத்திலிருந்து அனுப்பப்பட்டு அதிலே அவர் கைலாயத்துக்கு போனார். அப்படியாக புராணம் சொல்கிறது. அப்போருக்கு தோழராக சேரர் பெருமான் இருக்கிறாரு. அவரும் அவருடைய குதிரையில் வந்து ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓத இருவரும் கைலாயம் சென்று அடைகிறார்கள். திரும்ப சிவபெருமானே நேரடியாக உடலோடு அவரை தன்னுடைய தோழன் என்ற முறையில் அவருடைய யானையை அனுப்பி ஐராவணம் என்ற பெயர். ஐராவதம் என்பது தேவர் தலைவனாகிய இந்திரனுக்கு உரியது. சிவபெருமானுக்கு உரிய யானை ஐராவணம். அதற்கு ஒரு பக்கத்துக்கு 1000 தந்தம் இருக்கும். அந்த யானையை அனுப்பி தன்னோடு கைலாயத்துக்கு வர சொல்லி ஏற்றுக்கொண்டார் சிவபெருமான். திருச்சிற்றம்பலம். சுந்தரர் பெருமானுக்கு வலக்கண் இடக்கண் கைலாயத்திலே பெற்றுக்கொள்கிறார். வலக்கண்ணானது திருவாரூரிலேயே பெறப்படுகிறது. அந்த கண் பெற்றதற்காக அவர் பதிகம் ஒன்று பாடுகிறார். திருமூலட்டான அருள்மிகு அல்லியம்பூங்கோதையுடனாகிய புற்றிடங்கொண்டநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. மீளா அடிமை உமக்கே ஆளாய் பிறரை வேண்டாதே.
மூளாத்தீ போல் உள்ளே கனன்று முகத்தால் மிக வாடி ஆளாயிருக்கும் அடியார் தங்கள் அல்லல் சொன்ன கால் வாழாங்கிருப்பீர் திருவாரூரீர் வாழ்ந்து போதீரே. காரோர் கண்டத்து என் தோள் முக்கண் கலைகள் பலவாகி ஆரூர் திருமூலட்டானத்தே அடிப்பேராரூரன் பாரூரறிய எண்கள் கொண்டி நீரே பழிபட்டீர். வாரூர் முலையாள் பாகம் கொண்டி வாழ்ந்து போதீரே. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம்.
வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மார்க்கரியோய் நீ, வேண்டி என்னை பணி கொண்டாய், வேண்டி நீயாது அருள் செய்தாய், யானோ அதுவே வேண்டி நல்லாள், வேண்டும் பரிசொன்று உண்டு எனில் அதுவும் உந்தன் விருப்பன்றே.
உடையாய் மறையுடையாய் தோளுடையாய் வார்சடை மேல் வளரும் பிறையுடையாய் பிங்ககனே என்று உன்னை பேசினலால் குறையுடையாய் குற்றமுறா.
ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். அதாவது இன்னைக்கு திருச்சியில் சோழமாதேவி என்கிற இடத்துல கற்பகாம்பாள் உடனுறை கைலாசமுடையார் கோயில் திருக்கோயிலில் உமையொரு பாகன் அடியார்கள் திருக்கூட்டம் வந்து இன்றைக்கி சுந்தர தேவாரம் முற்றுவதல் நடத்துகிறாங்க.
உடனுரை கைலாய முடையார்.
அதாவது தமிழ்நாடு, இந்தியா முழுக்க, உலகம் முழுக்க சைவம் தலைக்கணும்னா ஓதுவார்கள் தலைக்க வேண்டும், ஓதுவார்கள் தலைக்க வேண்டும், உலகமெல்லாம் சைவம் செழிக்க வேண்டும். திருச்சிற்றம்பலம்.
100வது பாட்டு திருநொடித்தான் மலை. தான் என்னை முன் படைத்தான் அது அறிந்து தன் பொன்னடிக்கே, நான் என்ன பாடல் அந்தோ அடியேனை பொருள்படுத்து, வான் என்னை வந்தெதிர்கொள்ள மத்த யானை அருள் புரிந்து ஊனுயிர் வேறு செய்தான் நொடி தான் மலை உத்தமனே. ஆனை உரித்த பகை அடியேனொடு மீள கொளோ, ஊனை உயிர் வெருட்டி ஒள்ளி யானை வெருட்டிந்தேன். வானை மதித்தமரர் வளம் வந்தனை ஏற வைக்க ஆனை அருள் புரிந்தான் நொடி தான் மலை உத்தமனே. மந்திரம் ஒன்றறியேன் மனை வாழ்க்கை மகிழ்ந்தடியேன். சுந்தர வேடங்களால் துரிசே செய்யும் தொண்டனென்னை அந்தரமாள் விசும்பில் அழகானை அருள் புரிந்து தொம் தரமோ நெஞ்சமே தோடித்தான் மலை உத்தமனே. வாழ்வை உகந்த நெஞ்சே மடவார் தங்கள் வல்வினை பட்டு ஆழ முகந்த எண்ணெய் அது மாற்றி அருள் எல்லாம் சூழ அருள் புரிந்து தொண்டனேன் பரமல்லதொரு வேழம் அருள் புரிந்தான் நொடி தான் மலை உத்தமனே.
மண்ணுலகில் பிறந்தோம்
நும்மை வாழ்த்தும் வழியடியார் பொன்னுலகம் பெறுதல் தொண்டனே நின்று கண்டொழிந்தேன். விண்ணுலக தவர்கள் விரும்ப வெள்ளை யானையின் மேல் என்னுடல் காட்டுவித்தான் நொடி தான் மலை உத்தமனே. அஞ்சினை ஒன்று நின்று அலரண்டடி சேர்வரியா வஞ்சனை என் மனமே வைகிவான நாடர் முன்னே துஞ்சுதல் மாற்றுவிட்டு தொண்டனே பரமல்லதொரு வெஞ்சின ஆணை வைத்தான் நொடி தான் மலை உத்தமனே. நிலை கெட விண்ணதிர
நிலமெங்கும்
அதிர்ந்த செய்ய மலையிடை யானை ஏறி வழியே வருவேன் எதிரே. அலைகடல் ஆளரையன் அலர் கொண்டு முன் வந்திரைஞ்ச உளையானாத வண்ணோ நொடி தான் மலை உத்தமனே. அற ஒளி ஆகமங்கள் அறிவாரறி தோத்திரங்கள் திரவிய வேத ஒளி விண்ணெல்லாம் வந்து எதிர்திசைப்ப வரமளிவாணன் வந்து வழி தந்தன கேர்வது ஓர் சிரமளி ஆணை தந்தான் நொடி தான் மலை உத்தமனே. இந்திரமால் பிரமன் எழிலார் மிகு தேவரெல்லாம் வந்தெதிர்கொள்ள என்னை அனை மாலை
அருள் புரிந்தே.
மந்திர மாமுனிவர் இவன் நாரண எம்பெருமான் நம் தமரூரன் என்றான் நொடி தான் மலை உத்தமனே. ஊழிதொரூழி முற்றும் உயர் பொன்னொடி தான் மலையை சூழிசையின் கரும்பின் சுவை நாவல ஊரன் சொன்ன ஏழிசையின் தமிழால் இசைந்தேத்திய பத்தினையும் ஆழி கடலரையா அஞ்சை அப்பர்க்கு அறிவிப்பதே, அஞ்சை அப்பர்க்கு அறிவிப்பதே, அஞ்சை அப்பர்க்கு அறிவிப்பதே.
ஆத்தாளை எங்களபிராம வல்லியே அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை காத்தாளை மங்கையர்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.